அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரேகியினுடைய மூன்று நிலைகளில் முதல் நிலையை பார்க்க போகிறோம். ரெய்கி என்பது ஜப்பானில் இருக்கக்கூடிய மிக்காவோ உசியி என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு முன்னையே நம்முடைய இந்தியாவிலேயே பல சித்த புருஷர்கள் இதனுடைய ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதனுடைய சூட்சமங்களை வந்து வெளியில் சொல்லலை. சித்தர்கள் எப்பயுமே மறைமுகம் மறைமுகமாக தான், இலைமறை காயாவாக தான் எந்த விஷயத்தையும் சொல்லுவாங்க. அந்த வகையில் ரேக்கி ஆகட்டும், அக்குபஞ்சர் ஆகட்டும், எதுவுமே வந்து இயற்கையில் அதிகமாக தெரிஞ்சது நம்முடைய இந்திய நாட்டினுடைய சித்தர்கள் தான். ஆனால் அவர்கள் வெளியில் சொல்ல முடியாத நிலையில் இதை வெளிநாட்டவர்கள் இதை வந்து மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் ரேக்கி என்பது பிரபஞ்சத்தினுடைய சக்தி, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய சக்திகளை நாம் எடுத்து நாம் அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு குணப்படுத்துறது இல்லாமல் தொலைவில் இருக்கக்கூடிய எத்தனை கிலோமீட்டர், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பவர்களை கூட இங்கிருந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இயற்கை பிரபஞ்ச சிகிச்சை முறை ரெய்கி என்பது. இதில் மூன்று நிலைகள் இருக்கிறது. முதல் நிலையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உடலினுடைய ஆற்றல் வாயில்களை திறந்து கைகளால் ஆற்றல்களை பாய்ச்சி அதை நாம் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் உடல் நலம், மனநலம், பணநலம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நிலையிலையும் சிறப்பாக அமையிறது. இரண்டாவது நிலை அப்படின்னு பார்த்தோம்னா ரேக்கியில் வந்து சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாந்திரிக் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சீனாக்காரங்க அதிகமாக அந்த தாந்திரிக் சிம்பிள், சைக்கோ சிம்பாலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய தாந்திரிக் சின்னங்களை பயன்படுத்தி மனத்தையும் ம பக்கத்தில் இருக்கிறவங்களை குணப்படுத்துறது, தூரத்தில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ஹீலிங்னு சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடியவங்களுக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான முறை தான் அந்த செகண்ட் லெவல் அப்படின்றது. தேர்ட் லெவல் அப்படின்றது மாஸ்டர் லெவல் அப்படின்னு அர்த்தம். அது வந்து மாஸ்டருக்கு இணையான எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்கறது, ஆன்மீக விழிப்புணர்வு, அந்த விழிப்புணர்வின் உச்சநிலை, மற்றவர்களுக்கு ரேக்கி சொல்லி கொடுக்கறது, அப்புறம் ரேக்கினுடைய சக்திகள் எல்லாம் வந்து நேரடியாகவே பயிற்சியாக கொடுக்கறது. இப்படி மூன்று நிலைகள் இருக்குது. இந்த மூன்று நிலைகளில் முதல் நிலை அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமானது, பேசிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கைகள் வழியாக ஆற்றல்களை பாய்ச்சக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. இது வந்து பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தினுடைய முக்கியமான, அதாவது அண்டபிண்ட தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதம் தான் வெளியில் அண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்துடன் இணைக்கிறது. இது இணைக்கும் பொழுது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களை சமநிலைப்படுத்துறது.
இந்த மாதிரி ஹீலிங் செய்கிறது, உணவு, தண்ணீர், தாவரங்களுக்கு ரேக்கி பாய்ச்சி தூய்மைப்படுத்துறது, உடலினுடைய வலி, மன அழுத்தம் குறைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் செய்கிறது முதல் நிலை ரேக்கி. இதில் வந்து நம்ம முதல் நிலை ரேக்கியில் கைகளில் தான் நம்ம வந்து முக்கியமான பயிற்சிகளை வந்து செய்ய போகிறோம். கைகளை வந்து உராய்வு ஏற்படுத்தி கொண்டு அதுக்கென்ற ஒரு பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சிகள் தற்பொழுது அடுத்த மாதம் முதல் தேதியிலிருந்து பயிற்சி வகுப்புகள் நடத்த இருக்கிறோம். இதில் இந்த பயிற்சி வகுப்பில் வந்து தங்கக்கூடிய இடம், மெட்டீரியல்கள், அப்புறம் பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பொருள்கள், அது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா பொறுமான பத்து பொருள்கள். இது மட்டும் இல்லாமல் ரேக்கினுடைய மூன்று நிலைகளும் first level, second level, third level எல்லாமே இரண்டு நாள் பயிற்சியாக வழங்க இருக்கிறோம். இது இந்த பயிற்சிக்கு வந்து இருபது பேர், அதிகபட்சம் இருபது பேர் தான் என்னால் பயிற்சி கொடுக்க முடியும். அதனால் முதல்ல ஏற்கனவே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் என் கம்யூனிகேட் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். நம்ம அதுக்கு வர தேதியை தருவோம், நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கலாம். இது மிக மிக முக்கியமான அற்புதமான ரேக்கி பயிற்சி. இந்த ரேக்கினுடைய தொடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் ஜப்பான் தேசத்தில் கியாட்டோ அப்படின்னு நகரத்தில் தோச்சிதா கிறிஸ்துவ பல்கலைக்கழகத்தில் முதல்வராக இருந்த மிசாவோ உசியி என்பவர் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு மாணவன் கேட்குறாங்க, இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை பின்பற்றியவர்களுக்கு குணமாக்கினார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த வினாவுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. என்ன காரணம்னா அதுக்கு பதில் எங்கேயும் கிடைக்கல. யாரும் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் இயேசு கிறிஸ்து வந்து மக்களுக்கு எப்படி குணப்படுத்துகிறார் அப்படின்றத தெளிவுபடுத்தவில்லை. அதனால் இவர் அந்த தன்னுடைய பதவியை துறந்து விட்டு இயேசு கிறிஸ்து எவ்வாறு குணப்படுத்தினார் என்பதற்கு விடை கண்டுபிடிக்கும் முயற்சியில தீவிரமாக ஈடுபட்டார். இவர் சிகாகோ சென்று அங்கு ஏழு ஆண்டுகள் படித்து இறை இறையியல் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தை பற்றி முக்கியமான பாடங்களெல்லாம் படித்தார். இருந்தாலும் இவர் கேட்டிருந்த கேள்விக்கு விடை கிடைக்கவில்லை. பின்னர் இந்தியாவுக்கு திபேத்துக்கு பயணம் செய்தார். இந்தியாவில் சமஸ்கிருத மொழியில் கற்ற கடைசியில் புனித திபேத் தாமரை சூத்திரங்கள், the secret of lotus status அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையை வந்து கற்று இயேசு குணப்படுத்தும் ஆற்றலை கண்டுபிடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் விடையை கண்டுபிடிச்சாரு. பின்னர் ஜப்பானுக்கு திரும்பி தான் தன்னுடைய இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய குரியாமா அப்படின்ற மலையில உச்சியில அமர்ந்து இருபத்தோரு நாட்கள் தியானம் செய்தார். உணவு, ஊன், உறக்கம் எதுவுமே இல்லாமல் தொடர்ந்து தியானத்தில் உண்ணா நோன்பும் அவருக்கு இருந்ததுனால ஞானம், என்லைட்மெண்ட் கிடைக்க செய்தது. அப்போது அவரது நெற்றியின் மீது ஒரு புனித ரேகை அடையாளத்துடன் பொன்னிற ஒளி வந்து மோதியது. அந்த சமயம் ஒரு தெய்வீக குரலும் கேட்டது. புதிய காட்சியின் தாக்கம் மிக பலமானதாக இருந்ததனால் உசுயி தியானத்தில் விழித்து கொண்டார். நீண்ட நாள் உண்ணா நோன்பு காரணமாக ஏற்படுத்த வேண்டிய சோர்வு அவரிடம் காணப்படவில்லை. இப்படி தான் வந்து முதன் முதல்ல ரேக்கியினுடைய ஆரம்ப நிலை தொடர்ந்தது. இதில் வந்து அடுத்த நிலை நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள், மூலாதார சக்கரத்திலிருந்து சுவாதிஸ்தானா, ஆக்ஞா, விசுத்தி, மணிப்புரா, சகாசாரா போன்ற சக்கரங்களை தூய்மைப்படுத்துறது. அந்த ஏழு சக்கரங்களை தூய்மைப்படுத்தும் போது தான் மற்றவர்களை குணப்படுத்த முடியும், நாமளும் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரேக்கினுடைய முதல் கட்டம். ஏன்னா எந்த ஒரு ஸ்டடிக்குமே இல்லாத ஒரு சிறப்பம்சம் இதில் என்ன அப்படின்னு சொன்னால், எந்த மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லை, குணப்படுத்தக்கூடிய மருத்துவரும் இல்லை. ஆனால் குணப்படுத்துதல் நூறு சதவீதம் நடக்குது அப்படின்றதுனால தான் ரேக்கியை இன்றளவும் உலகம் பூராமே அதை வந்து போட்டுறாங்க, அதை கற்றுக்கிறாங்க. இந்த முதல்நிலை ரேக்கியில் வந்து நாம் சக்திகளை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் உணவு, நாம் பயன்படுத்தக்கூடிய உணவு, தண்ணீர், இது மட்டும் இல்லாமல் இயற்கை தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், இவைகளுக்கும் கூட நாம் வந்து ரேக்கி கொடுத்து அதை வந்து புத்துணர்ச்சி ஏற்படுத்தலாம் அப்படின்றது தான் முதல் நிலை. இந்த முதல் நிலையில் உடல் வலி போக்குறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது இதில் ஒரு முக்கியமான அம்சம். உடல் வலியை போக்குறதுக்கு அப்படின்றது வந்து இதில் கொஞ்சம் உடல் ரீதியான பாடங்களும் சேரும். அக்குபஞ்சர் அப்படின்ற கூடிய பாடங்களும் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளை நாம் கண்டுபிடிக்கணும். அந்த மூ நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளுக்கு நாம் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்ஃபார்ம், லாக் ஆகிருக்கிற டிரான்ஸ்ஃபார்முக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கும் பொழுது நம்முடைய உடல் வலி போகும். மன அழுத்தத்துக்குரிய மெடிடேஷன், ஒரு சில பேசிக் மெடிடேஷன் இருக்குது. இவையெல்லாம் சேர்ந்தது தான் ரேக்கியினுடைய முதல் நிலை. இந்த முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை ஆகிய மூன்று நிலைகளுக்கும் நாம் வந்து கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறோம். நம்முடைய ஆரம்ப கட்ட வகுப்புகள் சென்னையில் வந்து மேற்கு தாம்பரத்தில் நடந்து கொண்டு இருந்தது. அப்புறம் பெங்களூர்லேயும் நமக்கு பிரான்ச் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் பொம்மிடியில் நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸ்லேயும் கிளாஸ்கள் நடந்துகிட்டு இருந்தது. இப்பொழுது ஒரே இடத்துல தருமபுரியில் நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸான பொம்மிடியில் மட்டும்தான் இப்போ கிளாஸ் நடக்குது. இரண்டு நாள் வகுப்புகள். இரண்டு நாள் வகுப்புகளில் இந்த மூன்று நிலைகளையும் லெவல் ஒன்று, லெவல் ரெண்டு, லெவல் மூணையும் நாம் இரண்டு நாள் வகுப்பில் சொல்லிக் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதனுடைய அடிஷனலாக பிராணிக் ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மனதை சுத்திகரிப்பு செய்வது மட்டும் இல்லாமல் உடலையும் சுத்திகரிக்கக்கூடிய பிராணிக் ஹீலிங் என்ற ஸ்டடியையும் இது கூட அட்டாச்மெண்ட்டாக சொல்லித்தரோம். இது மட்டும் இல்லாமல் சுவர் இல்லாமல் சித்திரமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வந்து ரேக்கி வந்து மனதளவில் தான் நமக்கு வந்து குணப்படுத்துது அப்படின்றது தெரியறதுனால உடலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. திருமூலாசர் சொல்கிறாங்க, உடம்பை முன்னர் இழுக்கென்றிருந்தேன், உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டதால் உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே அப்படின்றாரு. இப்போது உடம்பையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறனால அக்குபஞ்சர்னுடைய முக்கியமான நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளையும் நம்ம வந்து கிளாஸ் அதிலேயே சொல்லித்தரோம். இப்படி கிளாஸ் மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்து பொருள்கள், ஹீலிங் பொருள்கள், அப்புறம் சுத்திகரிப்பு, பாசிட்டிவான நம்ம வீட்டில் வச்சுருந்தாவே, நம்ம பக்கத்தில் வச்சுருந்தாவே நிறைய வேலைகள் செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் இதனுடைய அடிஷனலான மருந்துகள்.
ஹிஜாமா அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பிங் ட்ரீட்மெண்ட்டு, அப்புறம் flower medicine, London Schwartz flower medicine, biochemistry, இதெல்லாம் அடிஷ்னலாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்காக சொல்லித்தர இருக்கிறோம். இதனுடைய கட்டணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாக இருக்கும். தங்குமிடம் ஃப்ரீ, சாப்பாடும் ஃப்ரீ, நோட்டு புத்தகம் மற்றும் மெட்டீரியல், பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸு, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து மிக மிக குறைவான பேசிக் கட்டணம் தான் வாங்குகிறோம். ஏன்னா கட்டணம் என்பது அவசியமானது. பொருள் இல்லாருக்கு உவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லைன்னா. ஆனால் வந்து அது வந்து ஒரு நியாயமான அமௌண்ட்டாக தான் வாங்குவோம். இது ஏற்கனவே வகுப்புகள் நிறைய நபர், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபர்கள் நம்மக்கிட்ட பாடம் படிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பயனடையணும் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் கொடுத்து பதிவு செஞ்சுக்கணும். ஒரு வகுப்புக்கு இருபது பேர் தான் நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.